சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி சேவுகப்பெருமாள் அய்யனார் கோவிலில் ஒன்பதாம் நாள் திருவிழாவில் திருத்தேரோட்டம் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் முன்னிலையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேர் நான்கு ரத வீதியில் வலம் வந்து நிலையை அடைந்தவுடன் இந்த பகுதியில் தென்னை விவசாயம் அதிகளவில் உள்ளதால் விவசாயிகள் தங்களது நேர்த்திக்கடனாக 101, 201, 501, 1001 என பக்தர்கள் தேங்காய் உடைத்தும், குழந்தை வரம் வேண்டியவர்கள், நோய் குணமடைய வேண்டியவர்கள், விவசாயம் செழிக்க வேண்டியவர்கள் உள்ளிட்ட நேர்த்திக்கடனுக்காக காணிக்கையாக 3 லட்சம் தேங்காய்களை தேரடி படிகளில் வீசி எறிந்து உடைத்தனர். சுமார் 2 மணி நேரத்துக்கு மேலாக நடந்த இந்த நிகழ்ச்சியில் 3 லட்சத்துக்கும் அதிகமான தேங்காய்கள் உடைக்கப்பட்டன. 100க்கும் மேற்பட்டோர் தேங்காய்களை சேகரித்தனர். அப்போது சிலர் தங்களுடைய தலையை பாதுகாக்க ஹெல்மெட்டும் உடல் அடிபடாமல் இருக்க பான்ச் கட்டி கொண்டனர். தேங்காய்களை உடைக்கும் சப்தம் சுமார் 2 மணி நேரம் தேரடிப்படியில் எதிரொலித்தது. இவ்விழாவை காண அமெரிக்கா, சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்தும் தமிழகம் முழுவதிலும் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இத்திருவிழாவை கண்டுகளித்தனர்.
அந்த வர புடிச்சிட்டாங்கப்பா. ஒரு ஆள் வேணும், அந்த வேணும்னே எரியுது.
ஏய் வருது வருது. ஏய் ஏய் சிதறிட்டாங்கடா, சிதறிட்டாங்க. ஏய் வருது. பறக்க விட்டாங்க. ஐயா ஐயா வருது. ஏய் ஆமா, ரொம்ப கவனமா இருந்தீங்க. ஏய் ஏய் ஏய், வேணும்னு எறியாங்க. ஏய் வருது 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 வருது. போச்சோ.
பின்னாடி தவறனாலும் விழுந்துருவான்.
தேங்காய் வந்து காணிக்கை பொறுக்கிறது தான் தேங்காய். அடுத்த மண்டை உடைக்கிறது இல்லை.
இந்த பக்கத்துல வரீங்க. தேங்காய் பக்கத்துல வரீங்க. காணிக்கை செலுத்துற பக்கத்துல வரீங்க. பாருங்க, குழந்தைகளை மண்ணில கொண்டு தேங்காய் ஒண்ணு ஒண்ணு குழந்தை ஒண்ணு ஒண்ணு. அதனால யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாம இதை பண்ணி கொடுங்க. ஏன் கொஞ்சம் பேசுறவங்க கவனமா கேளுங்க.